இந்தா, உள்ளே போய் பில்ல போடு. எப்படி எப்படிலாம் வியாபாரம் பண்றேன். 300 ரூபாய்க்கு மேல தர மாட்டேன், 30 பைசா மூஞ்சி.
ஏப்பா, பாத்திரம் தான் இங்க, பாத்திரத்துல போட வேண்டியதானே?
மூடின்னு போடா.
யோ, அவன் போய் சொல்லிட்டு போறாயா?
அதுக்குள்ள பொறுக்க.
ஏங்க, 1 கிலோ போடுங்க. பாத்திரம் தான் இங்க, ஏன் அவங்க லுங்கில போடுறாங்க?
யாரு?
முன்னால இருக்கிறாங்கல்ல, அவங்க தான் லுங்கில போட்டுக்கிறாங்க.
கொஞ்சம் நவருங்க. யோ, என்னய்யா இது?
<laughs> ஐயோ தம்பி, ஐயோ, போடுகால் போட்டு குடிச்சு போகுதா? ஒண்ணும் இல்லப்பா, அங்கதான் எடை போட்டு வரேன்.
எடை போடுறதுக்கு லுங்கில ஏன் எடுக்கிற?
தூக்க முடியலப்பா, ரொம்ப வெயிட்டா இருக்குதே.
நானே தூக்குறேன், நீ தூக்க மாட்டியா?
ஏய், எங்க ஏரியா பக்கம் தானே வருவ, மிதிச்சிருவேன்.
என்னம்மா நீ? அவர் என்ன சொன்னாரு, நீ மிதிச்சிருவேன்றா?
அது ஒரு பைத்தியங்க, அது பேச்செல்லாம் கேட்காதீங்க.
டேய் மணியே, இங்க வாடா.
நேத்து கூப்பிடுற அந்த கொயக்காவாயா?
ஐயோ, மாட்டிக்கணுமே, என்ன பண்றது தெரியல. வா தம்பியா, தம்பி நம்ம மேல சந்தேகப்படுறாப்புல.
டேய், யார் இவங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களா?
சொல் தம்பியா, தெரிஞ்சவங்க தானே.
ஆமா ஆமா, தெரியும் தான். நான் வாங்கிக்கிறீங்களா இல்லையா காய்கறியா?
டேய், அவங்க எங்க வாங்குனாங்க? லுங்கில அள்ளி போட்டுக்கிறாங்களே.
அட திட்டு காப்பாத்தீங்களா? இதுக்கு தானே தெரியுமான்னு சொல்ல சொன்னீங்களா? நோ, இவங்களாம் எனக்கு தெரியாதே.
என்னப்பா தம்பி இப்படி சொல்ற? நீ தானே லுங்கி அதெல்லாம் எடுத்துட்டு போங்க, நான் பாத்துக்கிறேன்னு சொன்ன.
ஏய், உன் மூஞ்ச நான் முன்ன பின்ன கூட பார்த்தது இல்லையா? பூசணிக்கா மூஞ்சியா?
இந்த பையன் பாரேன், அப்படியே பொய் சொல்லுது.
ஆமா, ரொம்ப பொய் சொல்லுது.
டேய், எல்லாத்துக்கும் காரணம் நீதானா?
நல்லா வெண்டைக்காய் குழம்பா துன்றிய, கொஞ்சம் கூட மூளை இல்ல. அவன் தான் கேக்குறான்னு என்ன கேக்குறியா?
தம்பி, நீ சொன்னது தான் எடுத்தேன். எனக்கு இதே பொழப்பேன்னா நான் நாலு அடுக்கு மாடி கட்டி வச்சிருக்கேன் நானு.
டேய், மூஞ்ச பார்த்தா நாலு ரோட்ல பிச்சை எடுக்கிற மாதிரி இருக்குது, நீ நாலு அடுக்கு மாடி கட்டி வச்சுக்கிறியா?
ரொம்ப இன்சல்ட் பண்ற தம்பி. இவன் சொல்லி தான் வந்தான். பார்க்கும்போது சொல்றேன், எந்த ஸ்டேஷன்ல போனா.
வா வா வா, சத்தியமா சொல்றேன், உன்ன மாதிரி ஃப்ராட நான் எங்கேயுமே பார்த்தது இல்லடா எப்பா.
காலையில கூட சொல்லிட்டு வந்தேன், என் அக்கா மாதிரி நீ காய்கறி கடைக்கு வா, குண்டா குண்டா வந்து காயெல்லாம் அள்ளிட்டு போன்னு.
சத்தியமா சொல்றேன், நீங்க நல்லா இருப்பீங்க. அநியாயமா என் வேலைக்கு வேலை வைக்கிறீங்க. இவனா சொல்ல போறான்னு தெரியலையா?
வேலையை விட்டு போடா, இதுக்கு மேல என்ன சொல்ல வேண்டியது இருக்குது?
தெரியும், இதான் சொல்லுவேன்னு. நைட்டை நொட்ட உங்க கடையில பாம்பு வச்சிருக்கேன் இது.
பாருப்பா, அவனோட சுயரூபம் தெரிஞ்சிருச்சா?
போடா வெளியே.
போறேன்டா.
தம்பி, முன்னாடி இது மாதிரிலாம் பண்ணாதேன்னா, முன்னாடி நான் அசிங்கமாயிட்டேன். காசு வேற எடுத்துன்னு வரல பாக்கெட்ல.
சரி, நீ போனா அடுத்த வாட்டி வரும்போது காசு கொடு.
எப்பா, நீ அடுத்த வாட்டி வந்தேனா வஞ்சிர மீன் வறுவல் போட்டு கோழி அடிச்சு நல்லா குழம்பு வச்சு தரப்பா.
சரிதானா?
இப்ப இந்த காயை நான் ஏத்த மாட்டுமா?
அதான் சொல்லிட்டேன், நான் போனா.
ரொம்ப நல்ல தம்பி வந்து சேர்ந்து இது பாரு, மொந்த கோழி மூஞ்சில பாரு, வை விடுறா. வா போலாம்.
இந்த மாதிரி நல்லவங்கள தான் நீ கெட்டவங்களா ஆகுற. போடா, என் கண்ணு முன்னாடி நிக்காத.
போறேன்டா, மாங்காய் மாடியா. சரி, ரெண்டு மாங்காய் தூக்கின்னு போயிடலாம்.
ஏய், ஏய், நான் மாங்காய் தூக்கின்னு போறா?
இதை கூட தூக்க கூடாதா நானு? அப்படியே அடிச்சு போடுவேன், போடா.
ச்சே, நல்லவன் நினைச்சு வேலைக்கு வச்சேன், இப்படி இருக்கிறானுங்களே.
அப்படிதான்ப்பா இந்த காலத்துல.
நீ சொல்லனா நான் கண்டே பிடிச்சிருக்க முடியாதுண்ணா அவனை.
பரவாயில்ல பரவாயில்ல, இது போய் என்ன பாக்குது?
நோ, ஜெட்டி தருதுண்ணா, லுங்கி அரிக்கும்ண்ணா. ஆட்டம் கொய்யால 3 பாக்கெட் பச்சை பயிறு திருடிக்கிறான்.